புதுமண தம்பதியினர் காளிதாஸ் ஜெயராம் அண்டு தாரிணி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபின்லாண்டுக்கு ஹனிமூன் தேனிலவுக்கு சென்றிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அவங்க போய் எல்லாம் ஃபோட்டோ சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த அதே தேன்நிலவு ஃபோட்டோவில் அந்த காளிதாஸ் பக்கத்தில் அவங்க அக்கா மாளவிகா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் நவநீதும் அண்ட் காளிதாஸுடைய அப்பா ஜெயராம் அண்ட் அவங்க அம்மா பார்வதியும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடப்பாவீங்களா, தேனிலவுக்கு தனியாக போய் ஹனிமூன் என்ஜாய் பண்ணுவாங்கன்னா இந்த குடும்பத்தோட எங்கடா எங்கே கூட்டு போனேன் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இந்த கவுண்டமணி ஐயாவுடைய ஜோக்கு தான் வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது அந்த இதில் வந்து வரும். அது கவுண்டமணி வந்து ஒருத்தருடைய பொண்ணை கட்டியிருப்பார். உடனே அந்த அவர் வந்து முதல் இரவுக்காக கவுண்டமணி ஐயா மனைவிக்காக காத்துட்ருப்பார். பார்த்தா அந்த அறைக்குள்ளே வந்து அந்த பொண்ணுடைய பெற்றோர்கள் உள்ளே வருவாங்க. ஹே பிம்பளைக்கு பம்பா, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. மாப்பிளே, எங்கள் ஆப்பிரிக்கா வழக்கப்படி எங்கள் பொண்ணுக்கு முதலிரவு நடக்கிறப்ப எங்களுக்கும் முதலிரவு நடக்கும் அப்படின்னு. அதுக்கு நாசமாக போச்சு அப்படின்னா
ஏய் ஜம்பல கடி பம்பா, என்ன ஆப்பிரிக்கா காட்டுல போய் நிக்க சொல்றியா?
என்ன மாப்பிள்ளை இங்க நிக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி போய் வர சொல். ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க?
இந்த கட்லு அலங்காரம் எல்லாம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு, என் ஒய்ஃபுக்கு.
நோ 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 நோ, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும்.
உனக்கு உன் பொண்டாட்டிக்கு எதுக்கு?
ஆப்பிரிக்கா நாட்டு பழக்கப்படி எங்க பொண்ணை ஒருத்தர் கட்டி கொடுத்தா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்போது எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும். அப்பதான் குடும்ப விருத்தி ஆகும்.
நாசமா போச்சு.
அந்த கணக்கா நாங்கள் ஹனிமூன் புதுமண தம்பதியர் தேனிலவு போகிறோம் அப்படின்னு நினச்சா அந்த இடத்துல ஜெயராம் அவருடைய மனைவியும் அவருடைய கூப்பிட்டுட்டு வந்துட்டு எங்கள் பையனுக்கு கல்யாணம் நடந்த ஹனிமூன் போனால் நாங்களும் ஹனிமூன் போவோம் மாப்பிள்ளை இல்லை மகனே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. Anyway, enjoy Jayaram family.